நான் மன்னார் மாவட்டத்தினுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர். என் பெயர் என்எம்எம் ஃபாரிஸ். நான் இன்று மன்னார் மாவட்டத்திலே ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் ஒன்று வைப்பதற்காக மீடியா எல்லோரையும் கூப்பிட்டு மீடியாவிலே கை இப்பொழுது கைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த மன்னார் மாவட்டத்திலே அபிவிருத்தி குழு கூட்டம் என்ற போர்வையிலே அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வழமை போலவே இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்னவென்று சொன்னால் நடக்கிறது. இங்கு எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் எதுவுமே நடைமுறைப்படுத்துவதில்லை. இதுக்காக இந்த அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த மக்கள் இந்த அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு அரசு அதிகாரிகளுக்கு செலவினங்கள் கொடுப்பனவுகளை எல்லாம் கொடுக்கின்றார்களே தவிர பொதுமக்களுக்கு இங்கு எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் இங்கு எடுக்கப்படுகின்ற சேவைகள் எதுவுமே சென்றடைவது கிடையாது. இதை நான் இந்த ஊடகத்தினூடாக கௌரவமாக பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் இந்த அந்த வகையில் மன்னார் மாவட்டத்திலே அபிவிருத்தி குழு கூட்டம் என்ற போர்வையிலே தங்களுடைய அரசியல்வாதிகளையும் அபிவிருத்தி குழு தலைவர் தன்னுடைய அரசியலை பிரபலியப்படுத்துவதற்காகவும் தன்னை பிரபலியப்படுத்துவதற்காகவும் தான் இந்த இங்கு கூட்டம் நடத்துகின்றார்களே தவிர வெறுமனே இந்த மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை என்பதை திட்ட தெளிவாக இந்த இடத்திலே பகிரங்கமாக சொல்லுகின்றேன். மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் இந்த மன்னார் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமான அபிவிருத்திக்கு தேவையான மூலப்பொருட்களான கிரவல், மணல் என்பவற்றை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் தன்னுடைய தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு மாத்திரம் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விஷயம் மிகவும் மன்னிப்பாக கண்டிக்கப்பட கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே போன்று சகல அரசு திணைக்களங்களுக்கும் அரசு தலை மாவட்ட அபி மாவட்ட மாவட்ட தலைவர் உட்பட மாவட்டத்தினுடைய செயலாளர் உட்பட சகல அரசு திணைக்களங்களுக்கும் தன்னுடைய சிபாரிசு கிடைத்ததன் பின்னர் தான் இந்த மணல் அகழ்வோ அல்லது கிரவல் அகழ்வுக்கான அனுமதி பத்திரம் வழங்க வேண்டும் என்று கடுமையான தொனியிலே அவர் எச்சரி எச்சரித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விஷயம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுபோன்று இந்த தொழிலை செய்யக்கூடிய அதிகமானவர்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர் அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வாகன வசதிகள், அவர்கள் வாகனங்களை லீசிங்கில் எடுத்திருக்கின்றார்கள். அந்த வாகனங்கள் எல்லாம் இன்றைக்கு லீசிங் கட்டிக்கொள்ள முடியாத நிலையிலே அந்த வாகன உரிமையாளர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இப்ப இவ்வாறான அநியாயம் செய்கின்றவர்களை உடனடியாக இந்த ஊடகங்கள் பிரபல்யப்படுத்த வேண்டும், அவர்களுடைய அவர்களுடைய பிழைகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற என்ற செய்தியை இந்த ஊடகத்தினூடாக பதிவு செய்ய கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று அதே போன்று அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு மாத்திரம் இந்த அனுமதி பத்திரங்களை வழங்குவதனால் இந்த மாவட்டத்திலே மாவட்டத்திலே குறைந்த விலையிலே பொருட்களை பெற வேண்டியவர்கள் அதிவிலை அதி கூடிய விலைகளை கொடுத்து பொருட்களை கொள்வனவு செய்கின்றார்கள். இதனால் இந்த மாவட்டத்துக்கு மிகவும் ஒரு பொருளாதார சிக்கலும் மிகவும் பொருளாதாரத்தில் மேலும் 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 பாதிக்கப்படுகின்றார் என்ற செய்தியையும் இந்த ஊடகத்தினூடாக பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தவரை இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இந்த மன்னார் மாவட்டத்திலே அவர்களோடு இணைந்து நான் அளப்பெரிய சேவைகளை ஆற்றி வருகின்றேன். அந்த வகையிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இந்த எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலிலே இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எங்களுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைவர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கின்றார். நாங்கள் எவ்வாறு பயணிப்போம் என்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நான் இந்த அபிவிருத்தி பணி என்று சொல்லும்போது இந்த மன்னார் மாவட்டத்தில் நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பதவியை பொறுப்பேற்ற அன்றே நான் இந்த மன்னார் மாவட்டத்திலே அபிவிருத்தி குழு தலைவர், மன்னார் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் இருவருக்கும் நான் கடிதங்கள் இருந்தேன். மன்னார் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக இந்த கூட்டத்திலே என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள், என்னையும் சேர்த்து எனது கருத்துக்களையும் பதிவு செய்து அபிவிருத்தியை எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்று பல கடிதங்கள் எழுதியிருந்தேன். ஆனால் இன்று வரை அந்த கடிதம் ஒன்றுக்கேனும் பதில் தரவில்லை. அபிவிருத்தி குழு தலைவரும் தரவில்லை, அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபரும் எனக்கு இதுவரைக்கும் பதில் தரவில்லை. ஆகவே இவ்வாறான செயல்பாடு தான் இந்த மாவட்டத்திலே தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யார் தான் தான் அரசாங்கத்தோடு இருக்கின்றார்களோ அவர்கள் மாத்திரம்தான் இந்த மாவட்டத்தை ஆள வேண்டும், இந்த வன்னியை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர எல்லா அரசியல்வாதிகளையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு செல்வோம் என்ற நல்ல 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 எண்ணங்கள் அவர்களிடம் இல்லை. அதால நான் பல தடவைகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர் என்ற வகையிலே பல தடவைகள் அரசாங்க அதிபர்கள் இருக்கின்றேன். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இருந்த வகையிலே இந்த அபிவிருத்தி குழு தலைவர் இந்த ராஜாங்க அமைச்சர் அவர்களுக்கு இருக்கின்றேன். இதுவரைக்கும் எனக்கு எந்த விதமான பதிலும் தரவில்லை. ஆகவே இது வந்து எமது மாவட்டத்திற்கு மிகவும் பாரிய ஒரு பின்னடைவு. எனது கருத்தை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போகின்றது. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பங்களை நீங்கள் இல்லாமல் ஒழித்து நல்ல நிலையிலே வந்து என்னையும் சேர்த்து இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கலந்து என்னோட ஆலோசனைகளையும் எனது ஆலோசனைகளையும் முன்னெடுத்து செல்றதுக்கு நீங்க வாய்ப்பளிக்கும்.